ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ராமானுஜ நூற்றந்தாதியின் 88வது பாசுரம் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. கலிமிக்க சென்னல் கழனி குறையல் கலைப்பெருமான் ஒலிமிக்க பாடலை உண்டு தன் உள்ளம் தடித்து அதனால் வலிமிக்க சீயம் இராமானுசன் ராமானுசன் மறைவாதியராம் புலிமிக்கது என்று இப்புவனத்தில் வந்தமை போற்றுவனே. கலிமிக்க சென்னல் கழனி குறையல் கலைப்பெருமான் ஒலிமிக்க பாடலை உண்டு தன் உள்ளம் தடித்து அதனால் வலிமிக்க சீயம் சீயம் ராமானுசன் மறைவாதியராம் புலிமிக்கதென்னு இப்புவனத்தில் வந்தமை போற்றுவனே. கலிமிக்க சென்னல், கலிமிக்க அப்படின்னா வளம் மிக்க சென்னல் கழனிகளை உடைந்தது. கலிமிக்க நிலவளம் மிகுந்த சென்னல் கழனி, சென்னல் வயல்களை உடைய, கழனினா வயல்கள், கழனிகளை உடைய குறையல் திருக்குறையலூரில் அவதரித்தவராய் கலைப்பெருமான் சாஸ்திரம் என்னும்படியான திவ்ய பிரபந்தங்களை அருளி செய்த திருமங்கையாழ்வாருடைய ஒலிமிக்க பாடலை அதிசயத்தக்க இசையுடைய பெரிய திருமொழியை திருமங்கையாழ்வார் அருளி செய்த பெரிய திருமொழியை உண்டு அனுபவித்து தன் உள்ளம் தடித்து, தமது உள்ளம் குதூகலித்து ரொம்ப குஷிப்பட்டு ரொம்ப சந்தோஷத்தோட புதுமையான சங்கல்பத்தோட அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அதனால் வலிமிக்க சீயம், அதனால் மிடுக்கு அதிகரித்த சீயம் சிங்கம் போன்ற ராமானுசன் எம்பெருமானார் என்ன பண்ணார்? மறைவாதியராம் புலி மிக்கது என்ன துர்வாதங்கள் பண்ணுகின்ற குத்ருஷ்டிகளாகிற புலிகள் அதிகமாகிவிட்டன என்று அதற்கோசரம் அதான் அர்த்தம். மறைவாதியராம் புலி மிக்கது என்ன இப்புவனத்தில் வந்தவை, அவர்களை தண்டிப்பதற்காக அவர்கள் பரவுவதை தடுப்பதற்காக இவ்வுலகத்தில் அவதரித்த வந்தமைன அந்த படியை போற்றுவன் புகழ்ந்திடக் கடவேன். அதான் அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை, அர்த்தமாக இருந்து நினைக்கிறேன். அதாவது எம்பெருமானார் என்கிற சீயம் பெரிய திருமொழி திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த பெரிய திருமொழியை அனுபவித்து உள்ளம் வலுப்பெற்று ஒரு வலம் மிக்க சிங்கமாய் இங்கு தோன்றியது. எதற்காக? வேதவாதியர்கள் என்கிற வேதத்தை திரித்து கூறுகின்றவர்கள் என்கிற புலிகள் இந்த உலகத்தில் அதிகமாகிவிட்டது என்று அவர் வந்தமையை இவ்வாறு அவதரித்ததை நான் போற்றுகிறேன் என்று சொல்கிறார். இப்போ பாட்டை பாசுரம் படித்தா அவங்களுக்கு புரிஞ்சிடும். கலிமிக்க சென்னல் கழனி குறையல் கலைப்பெருமான் ஒலிமிக்க பாடலை உண்டு தன் உள்ளம் தடித்து அதனால் வலிமிக்க சீயம் கிராமானுசன் மறைவாதியராம் புலிமிக்கது என்று இப்புவனத்தில் வந்தமை போற்றுவனே. முற்றிலாம் நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.